வணக்கம். அடுத்தவர்களுக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுது. தர்மம் தலை காக்கும்னு சொல்வதுண்டு. அதிலும் வாயிலா ஜீவன்களான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவளிக்கிறதுனால எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவில் எந்த விலங்குகளுக்கு பறவைகளுக்கு உணவளித்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆமைகளுக்கு உணவளித்து வந்தால் செல்வச் செழிப்பு பெருகும். காகங்களுக்கு உணவளித்து வந்தால் வாழ்வில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராது, நம் முன்னோர்களின் ஆசி கிட்டும்னு சொல்லப்படுது. குரங்குகளுக்கு உணவளித்து வந்தால் அகால மரணம் விபத்துக்கள் நேராது. நாய்களுக்கு உணவளித்து வந்தால் நவக்கிரக தோஷம் நீங்கும், நம் வாழ்வில் உண்டாகும் தடைகளும் துன்பங்களும் நீங்கும்னு சொல்லப்படுது. பசுக்களுக்கு உணவளிக்கிறதுனால கடவுளின் அருள் உண்டாகும், நம்முடைய கர்ம வினை நீங்கி செல்வச் செழிப்பு பெருகும். மீன்களுக்கு உணவளிக்கிறதுனால சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கும். புறாக்களுக்கு உணவளிக்கிறதன் மூலமா பூர்வ ஜென்ம சாபம் நீங்கி செல்வச் செழிப்பை பெற முடியும். கிளிகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நமக்கு நல்ல ஞானம், படிப்பு, புத்தி கூர்மை வளரும்னு சொல்லப்படுது. மயில்களுக்கு தானியங்களை உணவாக கொடுக்கறதுனால காம குற்றங்களிலிருந்து விடுபட முடியும். மைனாவிற்கு உணவளிக்கிறதுனால குடும்பத்தில் தம்பதியினருக்கு இடையே ஏற்படும் மன வேற்றுமை அகலும். அணில்களு அணில்களுக்கு உணவளித்து வருவதன் மூலமாக காதலில் வெற்றி கிடைக்கும். எறும்புகளுக்கு உணவளிப்பதன் மூலமாக கர்ம வினை சாப பாவங்கள் நீங்கும். எருமைக்கு உணவளிக்கிறதுனால அகால மரணம், துர்மரணம், நோய் வந்து மரணம் போன்றவை உண்டாகாமல் காக்கும். குதிரைக்கு தொடர்ந்து உணவளித்து வருவதன் மூலம் நம்மை செல்வந்தனாக்கும், ராஜ வாழ்க்கையை தரும், அரசியலில் வெற்றியை தரும். யானைக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது பதினாலு செல்வங் பதினாறு செல்வங்களையும் ராஜபோக வாழ்க்கையையும் அரசியலில் வெற்றியையும் தரும்னு சொல்லப்படுது. பாம்பு புற்றுக்கு பால் வார்த்து வந்தால் திருமண தோஷம் நீங்கும். கழுதைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் நியாயமான வழியில் செல்வம் சேரும், கடுமையான சரும நோய்களின் வீரியம் குறையும்னு சொல்லப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.